நாற்பது ரூபாய் பெறப்பட்டது.
பாவலரேறு பெருஞ்சித்திரனார் எழுத்தடைவுகள் அறிமுக விழா நிகழ்ச்சி வேலூரில் இன்று தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்ச்சியில் நடத்தி கொண்டிருக்கிற, இங்கு வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற ஐயா சுமுக சுகுமாரன் என்கிற நற்குமரன் ஐயா அவர்களே, இங்கே தலைமையேற்றிருக்கிற முனைவர் ஐயா குணத்தொகையன் அவர்களே, இங்கு ஒருங்கிணைப்பு உரையாற்றி ஒருங்கிணைப்பு செய்து கொண்டிருக்கிற தோழர் செவ்வேல் அவர்களே, இங்கு எழுத்தடைவுகளை பற்றிய உருவாக்க அமைப்பை பற்றி விளக்குகிற அருமை தம்பி பொழிலன் அவர்களே, இந்த நூல் எழுத்தடைவுகள் ஜனவரி ஐந்து அன்று சென்னையில் வெளியிடப்பெற்றது.
ஃபோன் சிக்னல் எண்பது ரூபாய் பெறப்பட்டது.
அதற்கு முழு துணையாக நின்று அந்த நூல் வெளியீட்டு நிகழ்ச்சி வெற்றியாக நடைபெற்ற பெற துணையாக இருந்த, அதில் பங்கேற்றிருந்த கல்விக்கோ வேந்தர் கோ விஸ்வநாதன் ஐயா அவர்களே, இன்றைக்கு அவர் வேறு பணியாக சென்றிருந்தாலும் இங்கு இருக்கிறதாகத்தான் பொருள். மேனாள் இந்திய அமைச்சர் செஞ்சி ராமச்சந்திரன் அவர்களே, இங்கு
ரூபாய் பெறப்பட்டது.
உரையாற்ற வந்திருக்கிற ஐயா குப்பன் அவர்களே, காஞ்சி அமுதன் அவர்களே, சுவலைநாதன் அவர்களே, தமிழ் முகிலன் அவர்களே, மருத்துவர் முகமது சை அவர்களே, இங்கு நூலை பெறுவோர் ஆக பல அறிஞர் பெருமக்களே, மேடையில் இருக்கிற அறிஞர்களே, அமர்ந்திருக்கிற அரங்கில் அமர்ந்திருக்கிற அனைவருக்கும் முதற்கண் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு தலைமை ஏற்று
ரூபாய் பெறப்பட்டது.
உரையாற்றி அமர்ந்திருக்கிற ஐயா குணத்தொகையன் அவர்கள் இந்த வேலூருக்கும் பாவலருக்கும் உள்ள தொடர்பை அருமையாக விளக்கினார்கள். ஐயா பாவலரேறு ஒரு பன்முக செயற்பாட்டாளர், ஒரு பாவலர், உரையெழுத்தாளர், சொற்பொழிவாளர், தென்மொழி, தமிழ்நிலம், தமிழ்ச்சிட்டு என்ற இதழ்களை நடத்துகிற இதழாளர், ஒரு போராளி அடிப்படையில் சிறைப்பட்டவர். இந்திய எதிர்ப்பாக சிறைப்பட்டு அதனால் தன்னுடைய பணியை இழந்தவர். அந்த பணியை இழ அவர் ஏற்கனவே அந்த போராட்டத்திற்கு முன்பு அஞ்சல் துறையில் பணியாற்றுகிற பொழுதே தான் போரிட போராட்டத்தில் கலந்து கொள்வோம் என்ற நிலையில் அதற்கு விளக்கம் அளித்துவிட்டான் அந்த போராட்டத்தில் குதித்தார். என்றாலும் அஞ்சல் துறை என்ன செய்தது, அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவருக்கு பணி நீக்கம் செய்தது என்ற அளவில் அரசுடைய முதல் ஒரு தந்திரமான ஒரு செயல்பாட்டுக்கு உட்பட்டார். அது மட்டுமில்லாமல் அவர் சிறை சென்ற பொழுது அறுபத்தி ஐந்து, அப்பொழுது அவருடைய கடைசி மகள் பிறைநுதல் அவருக்கு இரண்டிலிருந்து மூன்று அகவைக்குள் அவர் இங்கு வந்திருக்கிறார். பிறைநுதல் அவருடைய துணைவர் தான் குணத்தொகையன் அவர்கள். அவர் வேலூரில் தான் சிறைப்பட்டார். அது மட்டுமில்லாது அவருடைய ஆசான் தேவநேய பாவாணர் இங்கு காட்டுப்பாடி விரிவில்தான் நெடுங்காலம் இருந்தார். அவருடைய நூல்கள் பல பிற்காலத்தில் வெளிவந்தவன எல்லாமே காட்டுப்பாடியிலிருந்து தான் வந்தது. அண்ணல் தங்கோ அவருடைய தொடர்பு அவருக்கு இருந்தது. அதுவும் அல்லாமல் இங்கு சாத்தனூர் ஆறுமுகம், இங்கு குமர தன்னொலியன், மாசே தமிழ்மணி ஆகிய அறிஞர்கள்லாம் நமக்கு தென்மொழியினுடைய அன்பர்களாகவும் தோன்றா துணையாக இருந்தவர்கள். இந்த காலத்தை பற்றி அவருடைய இந்த எழுத்தடைவுகள் வந்திருக்கிறது. இதை நாம் வெளியிட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி அதற்காக பேருழைப்பை செலவிட்டு பலருடைய துணையாக துணையை கொண்டு ஒருங்கிணைப்பு செய்து இந்த நூலடைவை தம்பி பொழிலன் அவர்கள் செய்திருக்கிறார்கள், வெளியிட்டிருக்கிறார்கள். மிக தேவையான ஒன்று. அவருடைய முப்பத்தெட்டு ஆண்டு கால தென்மொழியினுடைய உரை முழுவதுமாக அங்கிருக்கிறது. அவருடைய எழுத்து அடைவுகள் என்றால் எழுத்து என்ற நிலைகள் எவ்வளவு கிடைத்ததோ அத்தனையும் இதில் இருக்கிறது. ஏதாவது ஒன்று ரெண்டு விடுபட்டிருக்கலாம், எங்கேயாவது இருக்கலாம், மேற்கொண்டு வர்றது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த அடைவுகள் முழுவதும் பாக்கள், இந்திய எதிர்ப்பு, தமிழ் மொழியினுடைய சிறப்பு, தமிழுடைய பெருமை, இனத்துடைய மொழி, இனம், நாடு என்ற வகையில் சாதி ஒழிப்பு எல்லா களத்தலையும் களத்தையும் அடக்கியது. இது அவருடைய எழுத்தடைவுகள் என்றால் அவர் காலத்தில் உள்ள தமிழ் தேசிய வரலாறு. இது இன்றைக்கு இன்றைக்கும் அது தேவைப்படுவது, இன்றைக்கில்லை, இனிமேல் தான் தேவைப்படுவது. அவர் நெடுங்காலம் தமிழர் அவர்களுடைய வீழ்ச்சியை பற்றி உணராத அல்லது உணர்ந்தும் தெரிந்து கொள்ளாத ஒரு இனமாக இருந்து கொண்டிருந்த நிலையில் இருபதாவது ஆண்டு தொடக்கம்தான் ஒரு நீதி கட்சி என்ற வகையில், பகுத்தறிவு இயக்கம் என்ற வகையில் பெரிய தந்தை பெரியாரினாலும் தனித்தமிழ் இயக்கம் என்ற வகையில் மறைமலையடிகள்னாலையும் இந்த இனத்திற்கு மொழியிலையும் இனத்தாலையும் ஒரு விழிப்புணர்வு ஏற்படுகிற ஒரு காரணமாக அமைந்தது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நாம் நினைவு கொள்ள வேண்டிய ஒன்று. அதற்கு பிறகு தேவநேய பாவாணர், பொன்னம்பலனார் இவர்களால் இந்த தமிழ் உணர்வை ஏற்று அந்த தமிழ் உணர்வை பெற்ற பாவலரேறு தனக்கான பணி இதுதான் என்று தன்னுடைய எண்ணத்தை, தம்முடைய வாழ்வுடைய இலக்கத்தை மிக விரைவில் அவர் பெற்றுக்கொண்டு தன் பாவேந்தரை சந்தித்தார். புதுவையில் சந்தித்தார். புதுவையில் தான் அவருடைய முதல் இலக்கியம் கொய்யாக்கனி வெளியிடப்பட்டது. பாவேந்தர் தன்னுடைய அச்சகத்திலேயே அடித்து அதை வெளிப்படுத்தினார். அதற்கான ஒரு அணிந்துரையும் அவர் கேட்காமலேயே ஒரு அணிந்துரையை கொடுக்க கொடுக்கிறார். அது கள்ளம் எப்படி அப்படி கடுகளவும் இல்லா நெஞ்சினார் என்று அந்த அணிந்துரை பாடலை படித்தாலே அவருக்கு அப்பொழுது அறுபது அறுபதுக்கு மே கடந்த அகவை பாவேந்தருக்கு. இவர் ஒரு இருபத்தி ஆறு அகவை இளைஞர். அவருடைய இளைஞருடைய அவர் எளிதாக யாரையும் அவ்வளவு மதித்து விட மாட்டார். எல்லாரும் எல்லாரையும் தூக்கி எறிந்து பேசக்கூடியவர். அப்படி இருப்பவர் இவர் பிற்காலத்தில் இவ்வளவு தமிழுக்கு ஒரு தொண்டை ஆற்றிட முனைவார் என்று அவர் உய்த்துணர்ந்து அவருடைய திறனை அன்றைக்கே விளங்கி அந்த பாடல் அமைந்தது. அதேபோல் பாவாணரும் எனக்கு கிடைத்திருக்கிற கிடைத்த பலவேறு மாணவ ஆயிரக்கணக்கான மாணவர்களுள் நீயே தலைமாணாக்கன் என்ற வகையில் அவரை போற்றி புகழ்ந்து அவரை போற்றி கொண்டார். அவருக்கு அந்த வகையில் இவர் அந்த தென்மொழியை உருவாக்கி தென்மொழி இதழில் தன்னுடைய எல்லாவற்றையும் ஒரு களமாக அமைத்து கொண்டார். போராட்டத்தை ஒரு களமாக அமைத்து கொண்டார். எழுத்தை ஒரு களமாக அமைத்து கொண்டார். சொற்பொழிவை ஒரு களமாக அமைத்து கொண்டார். அவருடைய சொற்பொழிவுகள்லாம் பதிவாகி இந்த எழுத்தடைவுகளில் வந்திருக்கிறது. இது மக்களுக்கு போய் சேர வேண்டும். நாம் அப்போது சிறுவனாக இருந்த பொழுது லெனினுடைய கலெக்டட் ஒர்க்ஸ் என்ற ஐயா சேர்த்து வைத்த நூல்களில் ஒரு பேழையில் முழு அளவு புத்த இரண்டு அடுக்குகளில் அது நூல் நிறைந்திருக்கும். அதுபோல் ஐயாவுடைய நூல் வர வேண்டும் என்று சிறு வகையில் நாம் எண்ணினோம். அதே போல் நம்முடைய தம்பி பொழிலன் அவர்கள் இதெல்லாம் அவருடைய துணை, மற்றவருடைய எல்லாருடைய துணையும் வைத்துக்கொண்டு ஒருங்கிணைப்பு செய்து இந்த நூலை கொண்டு வந்தது மிகவும் ஒரு பெருமைக்குரியது. இதில் எல்லாமே அடங்கி இருக்கிறது. அவருடைய அந்த காலகட்ட வரலாறை இதில் நாம் தெரிந்து கொள்ள முடியும். இது இது வந்து இன்னும் பயன்படக்கூடியது. அந் எந்தெந்த காலத்தில் எழுதினாலும் இன்றைக்கு அதனுடைய மீள்பார்வை மிக சிறப்பான மீள்பார்வையை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு மேற்கொண்டு என்ன செய்ய வேண்டும், இது செயல்பாட்டுக்குள்ள ஒன்று. இது மக்களுக்கு போய் சேர்ந்தால்தான் அந்த ம மக்கள் மீட்டுருவாக்கம் தன்னை, தங்களுடைய இனத்தை, மொழியை, இந்த நாட்டை மீட்டுருவாக்கம் செய்ய வேண்டிய கடமை இந்த நூலில் அடங்கியிருக்கிறது. இந்த வகையில் நம்முடைய இனம் ஒரு ஈராயிரம் ஆண்டு காலமாக ஒரு உள்நுழைவுனால தான், ஒரு ஊடுருவல்னால தான் ஆரியம் நுழைந்தது. ஆரியத்துக்கு அடிமையானது. எல்லா நூல்களையும் அழித்தார்கள், சிறப்புகளையெல்லாம் அழித்தார்கள். இன்றைக்கு தொல்லியல்ல நம்ம தோண்டி எடுக்கிறதெல்லாம் நமக்கு இலக்கியத்தாலையும் தொல்லியல் வழியாகவும் தான் நம்முடைய பெருமை இங்கே இருக்கிறது, தெரிகிறது. இல்லை என்றால் அதை அழித்திருந்தால் ஒன்றுமே செய்திருக்க முடியாது. இன்றைக்கும் அதை எளிதாக அழித்திருப்பார்கள். ஏதோ ஒரு நிலையில் தானாக இந்த சிந்து வழியை கூட தமிழரது தமிழருடையது என்றெல்லாம் சொல்லுவதற்கு வெளிநாட்டிலிருந்தெல்லாம் அஸ்கோ பர்போலா என்ற ஒருவரெல்லாம் வந்திருந்தார். இந்த மொழி ஆ எல்லாம் ஒரு காலகட்டத்தில் இந்திய மொழிகள் எல்லாமே சமஸ்கிருதத்திலிருந்து தான் வந்தது என்று பரப்பப்பட்ட பொழுது அந்த இங்கு வந்திருந்த ஒரு ஆங்கிலேயர் வில்லியம் ஜோன்ஸ் என்கிறவர் இவ்வுலகத்தில் இருக்கிற எல்லா மொழிகளுக்கும் தாய்மொழியாக சமஸ்கிருதம் தான் என்ற அளவில் அவர் பெருமைப்படுத்தி எழுதிட்டார். ஆனால் கால்டுவெல் தான் இந்தியாவுக்குள்ளேயே இன்னொரு மொழி இருக்கிறது, இன்னொரு மொழி குடும்பம் இருக்கிறது, இது ஆரியத்தை விட மிக பழமையானது, இதுதான் மூல மொழியாக இருந்திருக்க வேண்டும் என்றெல்லாம் அவர் ஆய்ந்த பிறகு, அதற்கு பிறகு பாவாணர் அதையெல்லாம் உள்வாங்கினார். கால்டுவெல் வந்த பிறகு, அந்த எல்லிஸ் எல்லிஸ் வந்த பிறகு கால்டுவெல் அவர்கள் முழுமையாக இலக்கணம் எழுதின பிறகு தான் இதெல்லாம் தெரிந்தது. அதெல்லாம் இன்றைக்கு கூட புரிந்து கொள்ள முடியல. அவர் எழுதி இருநூறு ஆண்டுகள் ஆகுது கால்டுவெல் வந்து எழுதி. ஆனால் அதற்கு காரணம் ஒன்றும் இன்னும் மக்களுக்கு பரவாத இருக்கிறதுக்கு காரணம் அது ஆங்கிலத்தில் இருக்கிறது என்ற ஒரு காரணத்தால் தான். அதனுடைய மொழிபெயர்ப்பெல்லாம் சரியாக வ வெளிவரலை.
புலவர் குழந்தை அவர்கள் மொழிபெயர்த்தார்கள். அது முழுமையாக இல்லை. இன்றைக்கு முழுமையாக அந்த நூல் வெளிவந்திருக்கிறது. இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு தான் அது வெளிவந்தது. பாரா சுப்பிரமணியம் என்கிறவர் ஒரு மொழியியல் அறிஞர் மொழிபெயர்த்திருக்கிறார். இன்றைக்கு உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்தில் அந்த நூல் கிடைக்கிறது. எல்லாரும் வாங்கி படிக்க வேண்டும். அது மிகவும் ஆழமான நூல். அதில் மிகவும் சான்றுகள், இன்றைக்கு புரிந்து கொள்ள வேண்டிய சான்றுகள்லாம் அதில் இருக்கிறது. நாம் அதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த இந்த நூல் எவ்வளவு முகாமை என்று நாம் கருதுகிறோமோ இதனுடைய சிறப்பெல்லாம் வாங்கி பார்த்தால்தான் தெரியும். அதில் என்னென்ன இருக்கிறது அதை மீள்பார்வை பார்த்தால்தான் தெரியும். அதே போல் இந்த கால்டுவெல்லுடைய நூலை வாங்கக்கூடிய ஒரு தேவை இருக்கிறது. எல்லாரும் வா தமிழறிஞர்கள் என்ற நிலைகளில் நம்முடைய இன உணர்வை நாம் பெற வேண்டும், மொழி உணர்வை பெற வேண்டும் என்றால் அதனுடைய சிறப்புகள்லாம் அதில் தான் அடங்கியிருக்கிறது. அதை பார்த்தாதான் திராவிட மொழிகளுடைய பார்வை நமக்கு கிடைக்கும். திராவிட மொழிகளுடைய பார்வை நமக்கு தேவை. இன்றைக்கு பெரியார் அன்றைக்கு இனமெல்லாம் தமிழ் இனத்தை போ கால்டுவெல் என்ன மொழியில் எப்படி ஒரு ப பரப்பை கண்டாரோ அதே போல் பெரியார் வந்து ஒரு இன அளவில் திராவிடத்தை பார்த்தார். அந்த திராவிடம் இன்றைக்கு ஒற்றுமையாக இருந்தால்தான் ஆரியத்தை நம்ம எதிர்க்கக்கூடிய வலு கிடைக்கும். இன்றைக்கு அதுவும் இன்றைய காலகட்டத்தில் மிகவும் சுருங்கி இருக்கிறது. நம்மெல்லாம் பேசினா எடுபடக்கூட கூடிய அளவில் எந்த போராட்டமோ எது நடத்தினாலும் மக்களுடைய பெரும்பான்மையை வைத்து பார்க்கும் பொழுது இது இந்திய அளவில் மிக சிறுபான்மையாக தான் இருக்கிறது. தனித்தனியாக பார்க்கும் பொழுது திராவிடம் என்கிற வகையில் ஐந்து இன்றைக்கு ஐந்து மாநிலமாக பிரிந்திருக்கிற பிரிந்திருக்கிற ஒரு நிலைகள்லாம் சேர்த்து பார்த்தால்தான் ஓரளவாவது குரல் எட்டும்படி இருக்க வேண்டும் இருக்கிறது. எனவே திராவிடத்தை மீட்டெடுக்க வேண்டிய நிலையில் இருக்கிறோம். இன்றைக்கு திராவிடம் அதற்கு எதிர்ப்பு அதெல்லாம் சொல்ல வேண்டிய நிலைகள்லாம் இருக்கிறது. ஆனால் மீட்டெடுத்தால்தான் அதனுடைய வலு நமக்கு தெரியும், அதுதான் செயல்படும் என்ற அளவில் இந்த நூல் வாங்க வேண்டிய செயல்பாடுகள், இந்த செயல்பாடுகளை மற்ற மாநிலங்கள்லாம் புரிந்து கொள்ளவே இல்லை. நம்முடைய நம்முடைய தமிழுடைய பெருமையை அவர்கள்லாம் பெற்றிருக்கிறார்கள். அன்றைக்கு இதெல்லாம் இந்த திரா ஒரே தமிழ்நாடாகத்தானே இருந்திருக்க வேண்டும், தமிழிலிருந்து தானே போயிருக்க வேண்டும். ஆனால் அதெல்லாம் யாருமே உணர்ந்து கொள்ளலை. ஆரியத்திலிருந்து தான் வந்தது என்கிற உணர்வெல்லாம் கூட அவர்களுக்கு தான் இருக்கிறது. தெலுங்கெல்லாம் எதிலிருந்து வந்திருக்கும், சமஸ்கிருதத்தில் தான் வந்திருக்கும் என்றெல்லாம் நம்புகிறார்கள். கால்டுவெல்லுடைய மொழிபெயர்ப்பே கூட உண்மையில் பார்த்தா தமிழில் மொழிபெயர்த்தது போல் தெலுங்குலையும் மலையாளத்திலையும் மொழிபெயர்க்க வேண்டும். இன்றைக்கு நாமெல்லாம் அவருடைய ஊடுருவல்னால் தான் யாரும் தமிழ் தமிழ்நாட்டோட யாருமே படையெடுத்து வரலை. விஜயநகர பேரரசெல்லாம் ஊடுருவி தான் வந்தது.
இஸ்லாமிய அரசெல்லாம் ஊடுருவி தான் வந்தது, யாரும் போரிட்டெல்லாம் வரல. மிக சிறந்த போர் வீரர்களாகவும் தொழில்நுட்ப வல்லுநர்களாகவும் இருந்தார்கள். ஐயா அவர்கள் குறிப்பிட்டு காட்டினார்கள். அது ஆவண நூலாக வந்திருக்கிறது. ஆயிரத்தி இரநூறு செல்சியஸில் தான் இரும்பு உருகக்கூடியும் முடியும் என்கிற நிலையில் மிக எளிதாக உருகக்கூடியது தங்கம். தங்கம் அது பொன், இரும்பொன் என்பதுதான் இரும்பு. இரும்பொன் என்கிறது தான் கருப்பாக இருக்கு. இரும் என்றால் கருப்பு, இரு என்றால் கரு கருப்பு. இரு இருமை தான் கருப்பாக இருக்கிற மாட்டுக்கு பேர் தான் இருமை, இருமா, அதுதான் எருமைன்னு சொல்கிறோம், கருப்பாக இருக்கிற மாட்டை. அதுபோல் இரும்பொன் தான் இரும்பு. அது இரு ஆயிரத்தி இரநூறு செல்சியஸில் உருக்கி மிக செப்பமான வடிவில் அப்போது இந்த நங்கூரமெல்லாம் அதில் செய்திருக்கிறோம். மிக அருமையான இன்றைக்கு இன்றைக்கு எளிதாக நம்முடைய வீட்டில் கிடக்கிற கத்தியை நம்ம போட்டு வைத்திருந்தால் துருப்பிடிச்சிடும், கால காலத்தில் இற்று போயிடும், அந்த வடிவமே குலைஞ்சு போயிடும். ஆனால் மிக உயர்ந்த ஒரு மாழையை அன்றைக்கு ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருக்கி அது எப்படி உருக்க உருக்கினா அவ்வளவு வெப்பத்தை எப்படி கொடுக்க முடிந்தது? கொஞ்சம் எண்ணி பாருங்க. அடுப்பலையோ அதுலேயோ வைத்து கொடுக்க முடியாது. இந்த ஃபர்னஸ் என்கிற ஊதுலை வழியாகத்தான் ஆயிரத்தி இரநூறு செல்சியஸுக்கு அவங்க உருவாக்க முடியும். இன்றைக்கு தமிழ்நாடு வந்து அன்றைக்கு ஐந்து பிரிவுகளாக இருந்து ஐந்து வகையான நிலங்களுக்கும் தகுந்த மாதிரி போல அவர்கள் நுண்ணறிவு பெற்றிருந்தார்கள். வாழ்முறையிலேயே அந்த நுட்பத்தை எல்லாம் பெற்றிருந்தார்கள். நெய்தல் நிலத்தில் கடலில் போகிறது என்பதெல்லாம் எளிதானதல்ல. கடலை பற்றி அறிவு இருக்க வேண்டும், கடலுடைய நீரோட்டத்தை பற்றி அறிவு இருக்க வேண்டும், கடல் காற்றை பற்றி அறிவு இருக்க வேண்டும், வானிலை பற்றி அறிவு இருக்க வேண்டும். அவன் நாள்தோறும் அதை பயன்படுத்த வேண்டும். இல்லை என்றால் அவனுக்கு உயிருக்கே ஏதம் விளைக்கக்கூடிய நிலை தான். அப்படி ஒவ்வொரு தொழிலும் அப்படித்தான். அவர்கள்லாம் உண்மையிலேயே அறிவியல் அறிஞர்கள். இன்றைக்கு எளிதாக பார்க்கிற உழவர் ஒரு பெரிய அறிவியல் அறிஞன் தான். அவன் கண்டுபிடித்தது தான் ஒரே ஒரு வாழைப்பழம் தான் கிடைத்தது. அத்தனை வகை வாழைப்பழத்தை உருவாக்கினான். ஒரே ஒரு நெல் தான் கிடைத்தது. இத்தனை வகையான நெல்களை நெல்லாம் நெல் வகைகள்லாம் உருவாக்கினான் என்றால் அவன் ஒரு ஒரு அறிவியல் அறிஞன். இந்த மண்ணை பற்றிய அறிவு இருக்க வேண்டும், விதையை பற்றி அறிவு இருக்க வேண்டும், பருவத்தை பற்றி அறிவு இருக்க வேண்டும், வானிலை பற்றி அறிவு அறிவு இருக்க வேண்டும். அவனுக்கு தொடர்ந்து அதை பயன்படுத்த வேண்டும் என்கிற வகையில் அன்றைக்கே வல்லுநனாக இருந்தான். அந்த வல்லன்மையெல்லாம் மொழியில் வந்தது, கலை சொற்களாக உருவாக்கி இருக்கிறது, உருவாக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு கலை சொற்கள்லாம் இழந்து போயிட்டோம். அந்த நில அந்த தொழிலும் மறந்து போயிட்டுருக்கு. ஆனால் மரபு வழியில் அத்தனையும் பதிவு செய்திருக்க வேண்டியது. இன்றைக்கு வரலாறு இல்லை, ஆனால் வரலாறு இப்பொழுது இலக்கிய வழியாகவும் தொல்லியல் வழியாகவும் வெளிப்படுகிறது. நம்ம கலை சொற்களை உருவாக்குற பணியில் இருக்கிறோம். மூன்று லட்சம் சொற்களை சொற்களில் தொடங்கி இன்றைக்கு பதினை பதினைந்து சொற்கள் பதினைந்து லட்சம் சொற்களை பதிவு செய்திருக்கிறோம் சொற்குவை வழியாக.
இந்த சொற்களை எடுக்கும் பொழுது அவன் இந்திய வகையில் அவன் உழைக்கிறான். அதை பா அதெல்லாம் பார்க்க வேணும். நீங்கள் ஒவ்வொரு துறையும் நம்ம வேளாண்மையில் ஏறக்குறைய முப்பது துறைகள் இருக்குது வேளாண்மைக்குள்ள. அந்த வேளாண்மையில் எல்லா துறைகள்லையும் சொற்களை எங்கு திரட்டி இருக்கிறான். இந்திய ஆங்கிலத்தில் திரட்டிட்டு அதற்கு இணையான இந்தி சொல்லெல்லாம் உருவாக்கி இருக்கிறான். அவன் உழைக்கிறாங்க. இது அந்த இந்தி சொல்லை உருவாக்கும் பொழுது இந்தியில் எங்கேருந்து சொல்ல எடுப்பான்? நமக்கு தமிழில் தமிழ்லேயே உருவாக்குற அளவுக்கு தமிழில் வேர்ச்சொற்கள் இருக்கிறது. வேர்ச்சொற்களை பாவாணர் எப்படி சொல்ல உருவாக்கலாம் என்கிறதெல்லாம் உருவாக்கி காட்டியிருக்கிறார். அதன்படி இன்றைக்கு அருளி அவர்களும் அரசேந்திரன் போன்ற அறிஞர்கள்லாம் அதை செய்கிறார்கள் அந்த பணியை. ஆனால் முதல்ல கலைச்சொற்களை உருவாக்குவதற்கு பெரிய துணையாக அதெல்லாம் உருவாக்கி காட்டினவர் தேவநேய பாவாணர். அதே வழியாக அருளி பதின ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் சொற்களை தமிழ் பல்கலைக்கழகம் வாயிலாக அருங்கலை சொற்கள் என்ற ஒரு பெரிய தொகுதியை அளித்திருந்தார். இன்றைக்கு மருத்துவ சொல் சொற்களை அவருக்கு எத்தனை அகவை? எழுபத்தைந்து ஆகிறது. மருத்துவ சொற்கள் முழுவதுமே உருவாக்கி ஏறக்குறைய இரண்டு லட்சம் சொற்களை தொகுத்து வச்சிருக்கிறார், வெளி வெளிப்படுத்த இருக்கிறார். நம்ம உழைக்க வேண்டும், உழைக்கிறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் அவன் எல்லா சொற்களையும் தொகுத்து இந்தியில் கலை சொற்களை உருவாக்கி இருக்கிறான். நீங்கள் இணையத்தில் போய் பாருங்க. நான் சொன்னேன் இல்லையா, வேளாண்மை என்ற ஒரு துறை வந்து முப்பது பிரிவுகளாக பிரிவு பிரிந்திருக்கிறது. அந்த சொற்களுக்கெல்லாம் அவன் சொற்களை உருவாக்கியிருக்கான், இணையான இந்தி சொற்கள். ஆங்கிலத்தில் ஒரு சொல்லை உருவாக்குறதுக்கு ஆங்கிலத்தில் சொல் கிடையாது, கிரேக்கத்தில் இருந்து எடுக்க வேண்டும், லத்தீனத்தில் இருந்து எடுத்து பழஞ்சொற்களை எடுத்து உருவாக்க வேண்டும். அவன்லாம் எடுத்தது போலவே இவன் இந்தியில் எடுத்த சொற்கள் எல்லாமே சமஸ்கிருதத்திலிருந்து எடுத்திருக்கிறான். நாளைக்கு இந்தி இங்கே வருகிறது, நாம் படிக்க வேண்டிய மொழி வகையில் வரும். கடைசியில் எல்லா துறைகளையும் துறை துறைகளையும் இந்தியில் இந்தி வழியாக படிப்போம். அது இந்தியாக இருக்காது, சமஸ்கிருதமாகத்தான் இருக்கும். இந்தி என்கிற போர்வையில் முழுவதுமாக சமஸ்கிருதமாகத்தான் இருக்கும். நாம் இன்றைக்கு எதிரான ஒரு பணியை தமிழில் செய்து கொண்டிருக்கிறோம். யாரும் செய்வதற்கு ஆள் இல்லை. ஒரே ஒரு சின்ன துறை, தேவநேய பாவாணர் அவர்கள் உருவாக்கின சின்ன துறை, அரசு துறை, இன்றைக்கு பதினையாயிரம் சொற்களை, இலக்கம் சொற்களை உருவாக்கியிருக்கிறது. நீங்கள் மருத்துவர்களாக இருக்கலாம், பொறியாளர்களாக இருக்கலாம், சட்டத்துறை வல்லுநர்களாக இருக்கலாம், அல்லது வேளாண்மை துறையாக இருக்கலாம். எந்த துறையில் இருந்தாலும் நீங்கள், ஐயா எழுதுவாங்க, எந்த கட்சியில் நீ இருந்தாலும் இனத்தை மறந்திடாதே என்று எழுதுவார்கள். நீங்கள் என் நாம் புதிய ஒரு கருத்து என்னவென் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த துறையில் இருந்தாலும் நாம் தமிழுக்கு ஆக்கமான செயல்பாட்டை செய்ய வேண்டும். நாம் த நம்முடைய மக்கள் பெருங்கடையினர் ஒரு பொறியாளர்களாகத்தான் இருப்பாங்க, மருத்துவர்களாகத்தான் இருப்பாங்க.
தமிழ் பக்கம் திரும்ப மாட்டார்கள். ஆனால் தமிழர்களாக இருக்கிறார்கள். அவர்களுடைய அறிவு தமிழ் பார்ப்பட்டது. எனவே அவர்களுடைய அவர்களுக்கு நாம் சொல்லக்கூடியது, நீ உன்னுடைய துறையிலிருந்து அதை ஒழித்து விட்டு தமிழுக்கு வா என்றெல்லாம் நீங்கள் சொல்ல வேண்டாம். நீ உன்னுடைய துறையில் தமிழுக்கு ஆக்கமான வேலையை செய் என்ற செயல்பாட்டை செய்ய வேண்டும் என்கிற வகையில் தான் சொல்ல வேண்டும். ஐயா அவர்கள் அறிவியலில் ஆர்வம் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சுவரில் மாட்டி இருக்கிற ஒரு சில படங்கள், பெரியார் படம் இருந்தது, ஐன்ஸ்டீன் படம் இருந்தது, மறைமலையடிகள் படம் இருந்தது, வள்ளலார் படம் இருந்தது. எனவே ஐன்ஸ்டீன் அவர்களை மிக பிடிக்கும் அவருக்கு. அதற்கு பிறகு ஹாக்கின்ஸ் அவர்கள் இருந்த காலத்திலும் ஐயா இருந்தார்கள். அவர்களுடைய நூலெல்லாம் படித்தார்கள். எனவே அறிவியலில் ஆர்வம் கொண்டவர்கள், அவர்கள் அடிப்படையில் கணிதம் படித்தவர்கள். எனவே தமிழுக்கு ஆக்கமா தமிழ் படித்தவர்கள் யாருமே தமிழுக்கு ஆக்கமான செயல்பாட்டை செய்கிறவர்கள் இல்லை. இலக்கிய இலக்கியத்தில் மூழ்கிடுறாங்க, அப்படியே இலக்கியவாணர்களாகிடுறாங்க. ஆனால் இலக்கியவாணராகவும் இருந்து தமிழ்லையும் இருந்தபொழுது பல்துறை வல்லுநர்களாகவும் அடிப்படையில் அவங்க ஓவியர். நாம் சிறு குழந்தையாக இருக்கிற பொழுது யாரோ ஒரு த ஒரு தச்சு பணிக்காக ஒருவரை அழைத்தார். அவர் அந்த பொருள்லாம் வைத்துட்டு போயிட்டார், செய்யலை. ஐயா அவர்கள் எங்களுக்கு ஒரு மேசையெல்லாம் சாயும் மேசையெல்லாம் செய்து கொடுத்தார். அப்போ சொன்னாங்க, நான் கார்பெண்டரையும் படித்திருக்கிறேன் சிறு பள்ளியிலேயே, அதனால் செய்து நான் எல்லா துறையிலையும் ஈடுபடுவாங்க. மின்துறையில் ஈடுபடுவாங்க, வீட்டில் பழுது பார்த்து ப பார்த்துருந்து அவங்க பார்ப்பாங்க, எல்லாவற்றையும் பிரித்து பார்க்கிற ஆர்வமெல்லாம் உண்டு. எல்லா துறை வல்லுநராகவும் இருந்தார்கள். ஓவியம் வரைந்த ஓவியங்கள்லாம் அட்டைப்படங்களாக வெளிவந்தன. அப்படியெல்லாம் எல்லா துறையிலும் ஈடுபட்டார்கள். அந்த நூலை வாங்கி பார்க்க வேண்டும். குறைந்த அளவில் இந்த நூலகங்களுக்கு, இதெல்லாம் நூலகங்களுக்கு எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அது தமிழுக்கான ஆக்கப்பணிகள். இது வந்து தமிழுடைய தமிழ் தேசியத்தினுடைய வரலாற்றினுடைய தொடக்கம். நம்ம தமிழ் தேசியம் என்றால் இன்றைக்கு யாரோ கண்ணா பின்னா என்று பேசுகிறவர்களுடைய த தமிழ் தேசியத்தை நாம் நம்ப வேண்டாம். அதை வைத்து தமிழ் தேசியத்தை எடை போட வேண்டாம். இது உண்மையான நிலைகளில் ஈடுபடவில்லை என்று தான், யாரும் ஈடுபடாதனால எவனோ ஒருத்தன் கத்தி கொண்டிருக்கிறாங்க என்று தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் அதில் ஈடுபட வேண்டும். தமிழுக்கான ஆக்க முயற்சியில் ஈடுபட வேண்டும். அதுக்கு இந்த எழுத்தடைவுகள் துணையாக இருக்க வேண்டும் என்ற கருத்தை இங்கு இந்த அறிமுக கூட்டத்திலையும் இந்த வேலூரில் ப பதிவு செய்வதற்கு செய்வதற்கு நாங்கள் பெருமை இருக்கிறோம். கேட்ட அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஐயா அவர்களுக்கு நன்றி.